தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவராக முத்தமிழ் மன்னன் மாபெரும் வெற்றி. மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவராக சேவை முத்தமிழ் மன்னன் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட தயாளன் சண்முகத்தை ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் மன்னன் வெற்றி பெற்றுள்ளார். சங்கத்தின் துணைத் தலைவர் பதவிக்கு காளிதாசன் தியாகராஜன், பார்த்திபன் நாகராஜன் ஆகியோர் போட்டியிட்டனர். இதில் காளிதாசன் அறுபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற வேளையில் பார்த்திபன் ஐம்பது வாக்குகள் பெற்றார். மூன்று உதவி தலைவருக்கான பதவிக்கு ஐவர் போட்டியிட்ட வேளையில் காளிதாசன் இளங்கோவன், எஸ் ஜீவாராஜா, ரவி முனியாண்டி ஆகியோர் வெற்றி பெற்றனர். செயலவை உறுப்பினராக ஒன்பது பேர் போட்டியின்றி தேர்வு பெற்ற வேளையில் ஒருவர் நியமனம் செய்யப்பட்டார். ஜலான் ஈப்போ ஜெயபக்தி மண்டபத்தில் இச்சங்கத்தின் ஏழாவது ஆண்டு பொதுக்கூட்டத்துடன் தேர்தலும் நடைபெற்றது. இதில் நூற்று பதிமூன்று பேர் வாக்களிக்கும் உரிமையை பெற்றிருந்தனர். சங்கத்தின் செயலாளராக வெற்றிவாணன் விக்டர் போட்டியின்றி வெற்றி பெற்ற வேளையில் பொருளாளராக கிறிஸ்த் சின்னப்பன் போட்டியின்றி வெற்றி பெற்றார். சங்கத்தின் தேர்தல் கிருஷ்ணமூர்த்தி அவர்தம் உறுப்பினர்கள் தலைமையில் நடைபெற்றது. காலை உணவு மற்றும் மதிய உணவுடன் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சங்கத்தின் ஏராளமான உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சங்கத்தின் தலைவராக வெற்றி பெற்ற மன்னனுக்கு புக்கிட் கியாரா மண்ணின் மைந்தர் பரமசிவம், ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்தின் அறங்காவலர் சந்திரசேகரன் ஆகியோர் மாலை அணிவித்து சிறப்பு செய்தனர். ஜெயபக்தி நிறுவனத்தின் உரிமையாளர் டத்தோ கு செல்வராஜுவும் வெற்றியாளர்களுக்கு சிறப்பு செய்து கௌரவித்தார். சங்கத்தை பொருளாதார ரீதியில் உயர்த்துவதே தங்களின் இலக்கு என புதிய தலைவரும் செயலாளரும் தெரிவித்தனர். மலேசிய தமிழ் பத்திரிகைகளின் தொழிலாளர்களை மேம்படுத்தும் முயற்சியாக தொடங்கப்பட்ட இச்சங்கம் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
தமிழ் பத்திரிகை சங்கத்தின் தலைவராக தேர்வு செய்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி. என்னை எதிர்த்து போட்டியிட்ட தாய்லாந்து அவர்களுக்கும் கடுமையான போட்டிக்கிடையே அவரும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறார், அவருக்கும் வாழ்த்துக்கள். துணைத் தலைவராக வெற்றி பெற்றிருக்கின்ற காளிதாஸ், உதவித் தலைவராக ஜீவா, நமது காளிதாசன் மற்றும் ரவி முனியாண்டி அவர்களுக்கும் நன்றி. போட்டியின்றி வெற்றி பெற்ற செயலராக வெற்றி பெற்ற நமது அருமை சகோதரர் வெற்றி விக்டர், துணைச் செயலாளர் நமது குணா, பொருளாளர் நமது அருமை சகோதரர் கிருச்சின்னப்பன் மற்றும் ஒன்பது எஸ்கோ ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நான் சொன்னதுபடி இந்த சங்கத்தை இந்த சங்கத்துக்கு ஒரு வலுவான நிதியை திரட்டி இந்த சங்கத்தை அடுத்த முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வது என் இலக்கு.
இந்த இந்த சங்கத்தை ரெண்டாயிரத்தி பதினான்கில் தோற்றுவிக்கும் போது இதை நான் தான் தோற்றுவித்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நான் தலைவராக இருந்த போது எண்ணற்ற நிகழ்ச்சிகளை நடத்தினேன். இப்போது சங்கம் நிதி நிலைமை கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. இந்த சங்கத்துக்கு ஒரு வலுவான நிதியை திரட்டி கொடுத்து அனைத்து பத்திரிகையாளர்களும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து இந்த சங்கத்தை ஒரு பலமான சங்கமாக உருவாக்குவோம். வெளி மாநிலங்களில் இருக்கின்ற நிருபர்களையும் இந்த சங்கத்தில் உறுப்பினராக சேர்ப்போம். மற்றும் தமிழக பிரஜைகள், இலங்கை பிரஜைகளும் முன்பு இந்த சங்கத்தில் உறுப்பினராக இருந்தார்கள், இப்போது இல்லை. அவர்களுக்கும் உறுப்பினர் உரிமை நாங்கள் வழங்குவோம். இது வந்து சகோதர சகோதர இடையே ஏற்பட்ட ஒரு போட்டி. நாங்களாம் ஒரு குடும்பம். நாங்கள் ஒற்றுமையாக இணைந்து இந்த சங்கத்தை வழிநடத்துவோம் என்று கூறிக்கொள்கிறேன். சங்க உறுப்பினர் நலன்களுக்காக இந்த மரண சக நிதி வந்து இனிமே உடனுக்குடன் நாங்கள் கொடுத்துருவோம். அதே போல் குடும்ப தின ஒன்றை நடத்துவோம். ஒரு மெடிக்கல் கேம்ப் ஒன்று நடத்த போகிறோம் நாங்கள் பெரிய லெவலில். அனைத்து உறுப்பினர்களுக்கும் இலவசமாக ஒரு மெடிக்கல் கேம்ப் கொடுத்து நாங்கள் ஒரு திட்டத்தை உருவாக்குவோம். அப்புறம் வந்து ஹெச்ஆர்டி கப் மூலியமாக தொழில் பயிற்சி, அதாவது இப்போ டிஜிட்டல் முறையில் வந்து நவீன உலகமாயிருச்சு. தகவல் சாதனங்கள்லாம் இப்போ டிஜிட்டல் முறையில் வந்தனால இந்த டிஜிட்டல் சாதனத்துக்கு கொண்டு போகிறதுக்குள்ள முயற்சிகளை மேற்கொள்வோம். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தை சேர்ந்த பத்திரிகையாளர்கள், பணியாளர்கள் இந்த சங்கத்தில் அதிகமாக உறுப்பினர்கள் இல்லை. அவர்கள் எல்லாம் எங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் கோரிக்கைக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து அவர்களையும் இந்த ஒரே குடையின் கீழ் நாங்கள் இணைப்போம் என்று கூறிக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டிஎம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஎம், பெர்னாமா, எஸ்டோ டிவியில் பார்த்தீங்கன்னா குறைந்த உறுப்பினர்கள் மட்டும்தான் எங்கள் சங்கத்தில் மெம்பராக இருக்காங்க, உறுப்பினராக இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் அழைப்பு கொடுத்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் அவங்களையும் எங்கள் உறுப்பினராக சேர் சேர்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்வோம். மற்றும் தகவல் அமைச்சர் ஃபாமி பட்சேல், டிஜிட்டல் அமைச்சர் நமது அன்பு சகோதரர் என் இனிய நண்பர் அவர் கோபிந்த் சிங் அவர்களுடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி சங்கத்தை அடுத்த கட்டத்துக்கு என்ன கொண்டு செல்லலாம், என்னென்ன திட்டங்கள் வகுக்கலாம் என்பது குறித்தும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து காளிதாசன் தியாகராஜன், மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தேர்தலில் வந்து துணைத் தலைவருக்கு போட்டி போட்டு வெற்றி பெற்றிருக்கேன். என்னோட தேர்தல் வாக்குறுதியை வந்து இந்த சங்கத்தை வந்து பொருளாதார ரீதியில் வந்து மேம்படுத்தணும். அந்த வகையில் வந்து என்னோட நான் என்ன வாக்குறுதி அளித்தனோ அந்த நிதி திரட்டும் விழா அதை வந்து கண்டிப்பாக அடுத்த வருஷத்தில் நான் செஞ்சு சங்கத்தோட பொருளாதாரத்தை வந்து வலுப்படுத்துவேன். அதே மாதிரி இன்றைக்கு நடந்த தேர்தலில் வந்து தலைவர் பதவிக்கு வந்து முத்தமிழ் மன்னன் வந்து ஜெயிச்சிருக்காரு. அவர் வந்து என் கூட அடிப்படை ஆரம்பத்தில் இந்த சங்கத்தின் ஆரம்பத்திலேருந்து தலைவராக அவர் இருக்கும்போது நான் செக்ரட்டரியாக இருந்து நல்ல ஒரு சிறப்பான சேவையை செஞ்சுட்டு வந்தோம். அந்த சேவை வந்து இனிமேல் தொடரும். அதற்கும் மேலே நம்ம வந்து சே நடவடிக்கைகளை மேற்கொண்டு சங்கத்தை வந்து பொருளாதார ரீதியில் வலுப்படுத்துவதுடன் இந்த சங்கத்தில் இருக்கிற அனைத்து உறுப்பினர்களுக்கும் அவர்களுக்கு என்னென்ன சலுகைகளை வழங்கணுமோ அதை முறையாக வழங்கி அவங்களோட முழு ஆசீர்வாதத்தோடு இந்த சங்கத்தை வந்து சிறப்பாக வழிநடத்துவோம். இந்த இந்த நேரத்தில் வந்து எனக்கு வாக்களித்து துணைத் தலைவராக தேர்வு தேர்வு செஞ்ச அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.